வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நாம எதை பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, எடப்பாடிக்கு எல்லா பக்கமும் அடி விழுதுங்க. எத்தனை பிரச்சனை தான் அவரும் டீல் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி இப்ப நிலைமை மாறி இருக்கு. தமிழக அரசியல் களம் ரொம்பவே சூடா இருக்குது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரம் அடைஞ்சிட்டு வருது. திமுகவை பொறுத்த வரைக்கும் தற்போது இருக்கக்கூடிய கூட்டணியை தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சில கட்சிகள் கூடுதல் சீட்டுகளை கேட்பதை தவிர அந்த கட்சியில பெரிய பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அந்த கூட்டணி ரொம்பவே வலுவா இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்துல தமிழகத்துல திரும்பவும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு தீவிரமா காய் நகர்த்தி வராரு அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி Palanisamy. இதுக்காக உடஞ்சு போன அதிமுக பாஜக கூட்டணியை திரும்பவும் ஒட்டவும் வச்சிருக்காரு. அதோட தேமுதிக பாமக உள்ளிட்ட கட்சிகளை எப்படியாவது திரும்பவும் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு தீவிரமா முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு வராங்க. ஏற்கனவே கட்சியில இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு பாஜக வலியுறுத்தியதால தான் செங்கோட்டையன் பேசியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துச்சு. பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி Palanisamy க்கு ஆதரவா செயல்பட்டு வரக்கூடிய நிலையில முன்னாள் தலைவர் annamalai எடப்பாடிக்கு எதிராக செயல்படுவதா சொல்லப்படுது. இது ஒருபுறம் இருக்க, கூட்டணி கட்சியான பாஜக எடப்பாடி Palanisamy க்கு தற்போது நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களாமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை கேட்பதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பல தொகுதிகளில் பாஜக கூட்டணி இரண்டாம் இடம் பிடிச்சிருந்தாங்க. இதனால தமிழகத்துல தாங்கள் வளர்ந்து விட்டதாகவும் குறைஞ்சது நாற்பது தொகுதிகள் கேட்பதாகவும் சொல்லப்படுது. அதாவது ஒரு மக்களவை தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதியை பாஜக கேட்பதா சொல்லப்படுது. இந்த நிலையில அடுத்த சிக்கலா சில மாவட்டங்கள்ல கூடுதல் தொகுதிகளை பாஜக கேட்பதா குற்றம் சாட்டி வராங்க அதிமுகவினர். உதாரணத்துக்கு கோவையில இப்போ வானதி சீனிவாசன் எம்எல்ஏவா இருக்காங்க. ஆனா அவங்க இருக்கிற தொகுதி போதாது அப்படின்னும் அதோட மேலும் ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு தொகுதிகளை கூடுதலாவே கேட்கிறாங்களா பாஜகவினர். தேர்தல்ல பாஜக இரண்டாவது இடத்துக்கு வந்த மதுரை, நெல்லை, கோவை, சென்னையின் மூன்று தொகுதிகள், கன்னியாகுமரி இப்படின்னு பாஜக வலுவா இருப்பதா சொல்லப்படும் தொகுதிகள்ல ஒரு தொகுதி போதாது, ரெண்டு இல்லைன்னா மூன்று தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு கேட்டு நெருக்கடி கொடுத்துட்டு வராங்களாமா. ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள் வரைக்கும் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இதுதான் எடப்பாடி Palanisamy க்கு பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். அடுத்ததா Congress கூட்டணிக்கு விழுந்த அடி, கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். பீகார் சட்டசபை தேர்தல் தொடர்பா ஜேவிசி அப்படின்ற அமைப்பு கருத்து கணிப்புகளை நடத்தி முடிவுகளை வெளியிட்டு இருக்காங்க. கடந்த ஒன்னாம் தேதி முதல் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளிலுமே இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மொத்தமா எழுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு பேர் இந்த கருத்து கணிப்புல பங்கேற்றிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பின்படி மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி பாஜக கூட்டணிக்கு மொத்தமா நூத்தி முப்பத்தி ஒரு முதல் நூத்தி ஐம்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுல பாஜக அறுபத்தி ஆறு முதல் எழுபத்தி ஏழு இடங்கள்லையும் நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் Congress கட்சி பதினொன்னு முதல் பதினாலு இடங்கள்ல மட்டுமே வெல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அந்த கட்சிக்கு விழுந்த பெரிய அடியாவே பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.